இந்த புகை மண்டலத்துக்குள்ளே என்னோட முகம் தெரியுதா? மத்தியானம் வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு தான் காய் போட்டு எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். பெரிய பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. இல்லை பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். யாரும் சாப்பிடல. பசங்க 10 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டீ வச்சு கொடுத்தேன். அப்புறம் ரசம் இருந்தது, அதோட சாப்பிட்டாங்க. சரி, அவங்களுக்கு பசி இல்லை. அப்புறம் கரெக்டாக 1 மணி இருக்கும். 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு குழம்புலாம் ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவும் பெரிய பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. வந்ததுமே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அந்த புகை குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் இப்படி தான் இருக்கும். இவ்வளோ நாள் தெரிவிக்கல. ஆனால் இப்போ வந்து இருக்க இருக்க ரொம்ப புகை புகையாக தெரியும். இன்றைக்கி தான் ரொம்ப புகை புகையாக இருக்குது. பாருங்க, சுத்தமாக தெரியவே இல்லை, என்ன இருக்குன்னு தெரியல. எல்லாம் அங்கங்கே ஆவி பறந்துக்கிட்டு இருக்குது. என் மவ வாயில் எடுத்து வச்சுக்கிட்டு உஃப் உஃப்னு ஊதிட்டு இருக்கிறா. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. சுடுதண்ணியில் வந்து கை விரைச்சிருந்தா வேலை செய்யும் போது சுடுதண்ணி நல்லா சுருக்குன்னு இருந்தால் தெரிவிக்கவே தெரிவிக்காது. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அது சொர்றன்னு கை சுடும்.